உங்களை தவிர்த்து வேற வழி இல்லைங்க ஐயா. ஐயா, என் பொண்ணோட வாழ்க்கைய உங்க கையில தான் ஐயா இருக்கு. ஐயா, நீங்க வயசுல சின்னவரா இருந்தாலும் உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேக்குறையா. சாமி சாமி, எனக்கு உயிர் பிச்சை போடுங்கய்யா. ஐயா
ஐயா, நீங்க ஒன்னும் பயப்பட வேணாம். இது என் வீடு. இந்த வீட்டுக்குள்ள வந்து எவனும் எதுவும் பண்ண முடியாது, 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 முடியாது. இந்த வீட்டுல உங்க உசுறு போகணும்னா அதுக்கு முன்னாடி என் உசுறு போகணும்.
நல்லா இருப்பீங்க ஐயா. ஐயா மகாராசனா இருப்பீங்க ஐயா.
முதல்ல யாரு வரான்னு நானும் பாக்குறேன். நீங்க தைரியமா இருங்க.
ஐயா ஐயா வந்துட்டாங்க ஐயா. ஐயா, என் பொண்ணோட கல்யாணம் ஐயா. ஐயா காப்பாத்துங்க ஐயா.
ஏய், யாரா நீங்க?
ஹலோ மிஸ்டர், அந்த பெரியவரை எங்கிட்ட விட்டுரு. நாங்க யாருன்னு முக்கியம் இல்ல.
ஹலோ, நாங்க யாருன்னு உனக்கு முக்கியம் இல்ல. அந்த பெரியவரும் அவர்கிட்ட இருக்கிற பணமும் தான் முக்கியம். பேசாம பொத்திக்கிட்டு இல்ல, இல்ல வீணா உன் உயிர் தான் எடுப்பேன்.
நீங்க இவர் உயிரை எடுக்க போறீங்களா? உயிரை எடுக்கணும்னா எப்படி எடுக்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? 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 அதுக்கு ஒரு சாம்பிள் காட்டுடா. உயிரை எடுக்கணும்னா இப்படி எடுக்கணும், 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 எடுக்கணும். அதை விட்டுட்டு ஒரு பெருசா போட்டு தள்ளுறதுக்கு இவ்வளவு தூரமா நான் துரத்திட்டு வருவீங்க?
ஐயா, பெருசா நாங்க சாதாரணமா நினைச்சிட்டோம். நாங்க கொஞ்சம் அசந்தல இவ்வளவு தூரம் ஓட வந்து உங்க கையில சாகணும்னு விதி இருக்கு தலைவா.
தல, நான் கூட பணத்தை எடுத்துட்டு அவன் உயிரோட விட்டுலாம் தான் நினைச்சேன். ஆனா இந்த நாய்ங்க பணத்துக்காக உயிரை விரல தான் குறியா இருக்கானுங்க.
டேய், நாம இத்தனை நாளா போலீஸ் கிட்ட மாட்டாம இருக்கோம்னா அதுக்கு காரணம் நம்ம பண்ண கொலைகளுக்கு சரியான சாட்சி இல்லாதனாலதான்.